Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஈரான் இருவருக்கும் இடையே இனி போர் வராது, விவகாரம் முடிந்துவிட்டது என்று உலகில் பல ஆய்வாளர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது மிகவும் தவறான கணிப்பீடாகும். இந்த போர் வரப்போகின்றது. அதற்கான சமிக்ஞை தான் இஸ்ரேல் ஈரானில் உள்ள இஃப்கான் என்கின்ற பகுதியை நோக்கி நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதல் என்று நியூயார்க் டைம்ஸை ஆதாரமாக வைத்து பிரபல டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய அனுபவம் வாய்ந்த ஆய்வின் ஊடான கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. இஃப்கான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒரு போருக்கான எச்சரிக்கை என்பதும், ஐக்கிய நாடுகள் சபை ஈரானிடம் யுரேனியம் செறிவூட்டலை செய்ய வேண்டாம் என்று பல தடவை கூறியும் ஈரான் அதையெல்லாம் தட்டி மிக நவீன செறிவூட்டும் கருவிகளை பூட்டி இப்பொழுது வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுகுண்டு உருவாக்க தடை பிரிவாகிய IAEA-க்கும் தெரிந்த ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஈரான் பிரச்சனையை உருவாக்கி இனி என்னை கேள்வி கேட்க யாரும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டுவிடும் என்பது போன்ற நிலையை உருவாக்கி விரைவாக அணுகுண்டை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் நிம்மதியாக தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் ஈரான் மீது ஒரு பெரும் தாக்குதலாக வரப்போகின்றது என்று ஈரான் நிம்மதி இல்லாமல் தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உலக அரங்கில் உறங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கின்ற நாடுகள் இரண்டு, ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று ஈரான். இந்த இருவரும் ஒரு பெரும் போரை நோக்கித்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்களே அல்லாமல் அந்த போரை நடத்தாமல் விலகி செல்லுகின்ற இடம் நோக்கி நடக்கவில்லை என்று அந்த ஆய்வு கட்டுரை தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கடந்த 10 வருடங்களாக அமெரிக்காவை தொடர்ந்து தூண்டி வருகின்றார், ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று. ஆனால் இன்று வரை அது கைகூடி வரவில்லை. அவரும் முயற்சியை விட்டபாடாக இல்லை. ஆனால் இஃப்கான் என்பது ஈரானினுடைய யுரேனியம் செறிவாக்கம் நடைபெறுகின்ற நெட்டன்ஸ் பகுதிக்கு அருகில் தான் இருக்கின்றது. ஆகவே அதை எப்படி உடைத்து தகர்த்து அணுகுண்டு உருவாக்க முடியாமல் ஈரானை செய்துவிட வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய திட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகைக்காக காத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் வந்ததும் இஸ்ரேல் அமெரிக்கா புதிய அணியாக மாற்றமடையும். அதே நேரம் வெள்ளை மாளிகைக்கும் புதிய சவால் இருக்கின்றது. ஈரான், ரஷ்யா, சீனா, வடகொரியா ஆகிய 4 நாடுகளும் ஒன்றாக அணிதிரண்டு அமெரிக்காவிற்கு எதிராக இப்பொழுது நிற்கின்றன. இதனால் வெள்ளை மாளிகை உறக்கம் இல்லாமல் கிடக்கின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் காலத்தில் இந்த பிரச்சனைக்குள் அவர்கள் தலை போடத்தான் பார்ப்பார்கள். எனவே அடுத்து வரும் 10 ஆண்டுகளுக்கு உலகத்தின் பாரிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை தான் இருக்குமே அல்லாமல் புதியதொரு அணி அமெரிக்காவுடன் இணையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுதான் சிக்கலாகும் என்று கூறுகின்றார். நிலத்தடி அறையில் ஈரானினுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றால் அதை எப்படி தாக்கி அழிப்பது என்பது ஒரு கேள்விதான். ஆனால் அதற்கு தயாராகி அதற்கான ஆயுதங்களை உருவாக்காமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் களத்தில் இறங்க மாட்டார்கள். களத்தில் இறங்குவார்களாக இருந்தால் அவர்கள் உலக நாடுகள் என்ன சொல்லும் என்பதை பற்றி கடுகளவும் கவலை இல்லாமல் இந்த காரியத்தை கொண்டு செல்வார்கள். இதுதான் அடுத்து வருகின்ற புதிய சூழலாக அமைய போகின்றது. இந்த சூழல் சிறப்பான ஆபத்து என்று நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை வெளியிட்டிருக்கின்றது. ஈரானும் இஸ்ரேலும் நேருக்கு நேர் மோதுகின்ற இடத்தை நோக்கித்தான் இந்த விவகாரம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை யாராலும் இனி தடுக்க முடியாது. ஈரானை சுற்றி 10 வகையான பயங்கரவாத குழுக்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் படுத்துறங்கிக் கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய நிழலில் அவர்களும் விழித்தெழுவார்கள் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் ஈரான் போருக்கு வருமாக இருந்தால் சதாம் ஹுசேனை போல தனியே நிற்க மாட்டாது. பல அணிகளுடன் இணைந்து வருகின்ற பொழுது உலகம் மிகப்பெரிய போருக்குள் சிக்கப்பட போகின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். உலகம் மிக பெரும் போருக்குள் சிக்கப்பட போகின்றது என்றால் உடனடியாக எதற்காக ஈரானை தாக்கவில்லை என்ற கேள்வி இருக்கின்றது. இருப்பினும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு சபை கூடிய பொழுது இப்பொழுது தாக்குதலை நடத்துவதற்கான தருணம் வரவில்லை, பொறுத்திருக்க வேண்டி இருக்கின்றது என்றுதான் இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு கூறியிருக்கின்றது. எனவே இஸ்ரேல் போரை தவிர்த்ததாகவோ ஈரான் போரை தவிர்த்ததாகவோ ரஷ்யா சீனா இந்த விவகாரத்தில் மௌனம் காப்பதனாலோ இந்த விவகாரம் முடிவடைந்து விட்டது என்பது அல்ல. இதுதான் ஆரம்பம். இந்த அமைதி புயலுக்கு முந்திய அமைதி என்று அவர் கூறுகின்றார். என்ன நடைபெறப் போகின்றது? நியூயார்க் டைம்ஸ் இந்த விவகாரத்தை நன்கு ஆராய்ந்து எழுதியிருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.